ஸ்மிருதி இராணியின் பொய்யை அம்பலப்படுத்திய அதிகாரிகள் சஸ்பெண்ட், கனிமொழி mp குற்றச்சாட்டு. இந்தியாவின் ஊரக புறங்களில் திறந்த வெளியில் மலம் கழிப்பது தடுத்து நிறுத்தப்பட்டு பொது கழிப்பிடங்கள் கட்டப்பட்டுள்ளதாக ஸ்மிருதி இராணி கூறிய நிலையில் அந்த தகவல் தவறானது என்று தெரிவித்த அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக மக்களவையில் கனிமொழி mp தெரிவித்தார். அவர் பேசும் பொழுது, இந்த அரசு தனது பொறுப்புகளை கண்டு பயப்படுகிறது, தகவல்களை பெற மறுக்கிறது. மத்திய அரசின் தவறான புள்ளி விவரங்களை மறுத்த என் எஃப் எச் எஸ் அதிகாரி பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இந்தியாவில் நூறு சதவீதம் திறந்தவெளி கழிப்பிடங்களே இல்லை என்று ஸ்மிருதி இராணி கூறினார். ஆனால் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத மாநிலமாக இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் இல்லை. இந்த உண்மையை சொன்ன அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். வேலை வாய்ப்பின்மை பற்றி தகவல்கள் தேர்தல் முடிவு வரும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த ஆணையத்தில் வேலை பார்த்த இரண்டு அதிகாரிகள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். தற்பொழுது வேலை வாய்ப்பின்மை எட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக சொல்லப்படுகிறது. முதலீடுகள் வருவது நின்று போய் உள்ளது. பத்து சதவீதமாக இருந்த முதலீடுகள் ஐந்து சதவீதமாக மாறியுள்ளன. ஐம்பது சதவீத முதலீட்டாளர்கள் வெளியேறியுள்ளனர். இது வளரும் எந்த நாட்டிலும் நடைபெறாத ஒன்று. விவசாயத்தை விட்டுவிட்டு மாற்று வேலைகளுக்கு வந்தவர்கள் தற்பொழுது அந்த வேலையும் இல்லாததால் கிராமத்திற்கு திரும்பி வருகின்றனர். இவ்வாறு அவர் பேசினார்.